இன்றைய ஒரு முக்கியமான விடயம், இங்கே தமிழ் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை. எமது 75 வருட கால போராட்டத்தில் ஒரு பெரியொரு அறிவு பொக்கிஷமான யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை தகனம் செய்த நாள் ஜூன் 1ஆம் தேதி. 43 ஆண்டுகளை கடக்கின்ற இந்த வேளையிலே நாங்கள் அப்போது நடைபெற்ற அந்த கொடூரமான அந்த நிகழ்வை இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது அந்த நூலகத்தை அழிப்பதன் மூலம் தமிழர்களுடைய அறிவு போக்கை, அறிவு வளர்ச்சியை அதனை முற்றுமுழுதாக நிர்மூலமாக்க வேண்டும் என்று கருதி அதனை ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அப்போது சிங்கள அமைச்சர்களான சிறில் மெத்தியூ, காமினி திசநாயக்கா, நெவில் பெர்னாண்டோ ஆகியோர் தலைமையிலே யாழ்ப்பாணம் வந்து தங்கி நின்று சிங்கள குண்டர்களையும் அழைத்து வந்து திட்டமிட்டு இந்த பொது நூலகத்தை எரித்த ஒரு வரலாறை நாங்கள் இன்று நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழர்களின் போராட்ட உணர்வை மழுங்கடிக்க வேண்டும், தமிழர்களின் உரிமைகளை பறிக்க வேண்டும், தமிழர்களுடைய விடுதலை வேட்கையை அழிக்க வேண்டும். இப்படி ஒரு சிந்தித்த இனவாத அரசுகள் 1970ஆம் ஆண்டு முக்கூட்டு முன்னணி அரசாங்கம் பதவியேற்ற 1970ஆம் ஆண்டு பிற்பகுதியிலே ஒரு கல்வி அமைச்சராக இருந்தவர் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த கம்பளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அல்ஹாஜ் பதியுதீன் மஹமூத் அவர்கள் ஊடாக தமிழ் மாணவர்களின் தங்களுடைய அறிவாற்றல் மூலம், கல்வி உயர்ச்சி மூலம் தமிழ் மாகாணங்களிலே இருந்து தெரிவு செய்யப்படுகின்ற மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அவர்களை அந்த அறிவு வளர்ச்சியிலிருந்து பிற்போக்குத்தனமான எண்ணங்களின் நடவடிக்கை ஊடாக அவர்களை செல்ல விடுவது அப்போதைய அரசாங்கத்தின் முழு நோக்கமாக இருந்தது. அதனை கருத்தில் கொண்டு கொழும்பிலே உயர்கல்வியற்ற மாணவன் உதாரணமாக 360 புள்ளிகளை அவன் பெறுவானாகில் அங்கே அவர் பல்கலைக்கழகம் செல்லலாம். அதே தரத்திலே கல்வியை படித்து வந்த மாணவன் 400 அல்லது 460 மேற்பட்ட புள்ளிகளை பெற்றால்தான் அந்த சமநிலையிலே அவர் பல்கலைக்கழகம் செல்ல முடியும். இந்த அடிப்படையிலே தான் மாணவர்கள் சிறிமாவோ அரசாங்கம் கொண்டு வந்த அந்த தரப்படுத்தலினால் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே மனவிரக்தி கொண்டு எதிர்காலத்திலே தமிழ் மாணவர்கள், தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்கள் அனைவரும் ஒரு பாதிப்பான ஒரு நிலையை வரப்போகிறார்கள் என்று கருதி இந்த அரசாங்கம் கொண்டு வந்த அந்த தரப்படுத்தலை எதிர்த்து வீதிகள் தோறும் போராட்டங்களை நடத்திய வரலாற்றோடுதான் தமிழர்களின் கல்வியை அளிக்கின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி நின்றது என்பதை சிங்கள அரசுகள் இந்த நோக்கிலே செயல்படுகின்றார்கள் என்பதை இந்த மாணவர்கள் மூலம் உலகத்திற்கு தெரியப்படுத்திய வரலாற்றோடு இந்த பொது நூலகம் எரிப்பு சம்பவம் இங்கே நினைவு கூறப்படுகின்றது. அன்றைய முக்கூட்டு முன்னணி அரசாங்கமானது மாணவர்களின் தரப்படுத்தல் விடயத்தை எதிர்த்து போராடி கொண்டிருந்த வேளையிலே அங்கு இளைஞர்கள் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை எதை ஏந்தி போராட வேணுமோ அந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். இந்த ஆயுத போராட்டம் ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்ததே இந்த தரப்படுத்தல் தான் என்பதை உலகத் தமிழர்கள் என்றும் அறிவார்கள். இன்றைய 60-70 வயதாக இருக்கின்ற அந்த நேரம் மாணவர்களாயிருந்து போராடியவர்கள் கூட இன்றும் இருக்கின்றார்கள். அவர்கள் சாட்சியாக இங்கு இருக்கின்றார்கள். இதே போல அப்படிப்பட்ட அந்த கல்வியை அளிக்க முடியாத ஒரு இடத்திலேதான் 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை எரிக்க வேண்டும் என்கின்ற முனைப்பு காட்டி கொழும்பிலே இருந்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதியான ஜே.ஆர். ஜெயவர்தனா தலைமையிலே அங்கம் வகிக்கின்ற இனவாதியான சிறில் மத்தியூ, நந்தா மத்தியூ, நெவில் பெர்னாண்டோ, காமினி திசநாயக்கா தலைமையிலே ஒரு 100க்கு மேற்பட்ட அங்குள்ள வன்முறையாளர்களை அழைத்து வந்து யாழ்ப்பாணத்திலே பிரபல விடுதிகளிலே தங்க வைத்து அவர்களுக்குரிய வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்து என்னென்ன சம்பவங்களை இவர்கள் செய்ய வேண்டும் என்று பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கூறப்பட்டு அன்று இங்கே அமர்த்தப்பட்டார்கள். அதே நேரத்திலே இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு மிக முக்கிய வழிகோலாக இருந்தது அன்று ஜே.ஆர். ஜெயவர்தனா அரசினால் தமிழர்களுக்கான ஒரு மாவட்ட சபையை நாங்கள் தருகின்றோம், அதற்கான தேர்தல் நடைபெறும், அந்த தேர்தலில் ஊடாக மாவட்ட சபைகளை கைப்பற்றி தமிழினத்துக்கான பல உரிமைகளை நாங்கள் வழங்குவோம், அதன் மூலம் இந்த தமிழர்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற அடிப்படையிலே தான் 80ஆம் ஆண்டு மாவட்ட சபை மசோதா சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அதனை நிறைவேற்றியதன் பிற்பாடு தமிழனுக்கான விடுதலையை அளிப்பதற்காகவும் ஒடுக்குவதற்காகவும் இந்த மாவட்ட சபையை கையாளுகின்ற ஒரு முயற்சியை, ஒரு நரித்தந்திரத்தை ஜே.ஆர். ஜெயவர்தன அரசு அந்த நேரம் அதனை முன்வைத்தது. அதற்கு அப்போதைய தமிழ் தலைவர்களாக இருந்த எதிர்க்கட்சி தலைவரான அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம், முருகேசு சிவசிதம்பரம், சிந்தனை சிற்பி என்று சொல்லப்படுகின்ற கதிரவேற்பிள்ளை, வி.என். நவரத்னம் போன்றோர்கள் அன்று இருந்த 17க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதனை அங்கீகரித்து அந்த தேர்தலிலே போட்டியிட முன்வந்தார்கள். அப்பொழுது அந்த மாவட்ட சபையை தமிழர் விடுதலை கூட்டணி தலைமை அதனை ஏற்றுக்கொண்டு முழு பிரச்சாரங்களை வடகிழக்கு மாகாணம் முழுக்க செய்த நிலையிலே ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமும் தனது வேட்பாளர்களை தனது கட்சியின் சார்பிலே நிறுத்தியது. அந்த 7 மாவட்டங்களிலே ஐக்கிய தேசிய கட்சி பெரும்பான்மையாக வர வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கோடுதான் பிரச்சாரங்களை எல்லாம் தமிழ் மாவட்டங்களிலே மிகவும் முனைப்பாக சகல அமைச்சர்களும் வந்து நின்று செய்த ஒரு வரலாறு உண்டு. எப்படியேனும் யாழ் மாவட்டத்திலே 1977ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி நடைபெற்ற அந்த பொது தேர்தலிலே தமிழீழ கொள்கையை முன்வைத்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாக நடத்தியிருந்த பொழுது தமிழ் தலைமைக்கு, அதாவது தமிழர் விடுதலை கூட்டணிக்கு 61% வாக்குகளை மக்கள் எப்படி அளித்தார்களோ அதே போல இந்த மாவட்ட சபை தேர்தலிலும் மக்கள் வாக்களிப்பார்கள். அதன் மூலம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எந்த ஒரு தமிழ் மாவட்டத்திலும் ஒரு உறுப்பினர் கூட கிடைக்காது என்ற ஒரு நரித்தந்திரத்தினூடாக யாழ் மாவட்டத்திலே இருந்து மாவட்ட சபையை தாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு நயவஞ்சக நோக்கோடு இங்கே களமிறங்கி இந்த குண்டர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு எந்தெந்த விதத்திலே இந்த மக்களை அச்சுறுத்தி அடிபணிய வைத்து வாக்களிக்க வேண்டும் அல்லது வாக்களிக்காமல் அவர்களை அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே வீட்டுக்குள்ளே இருத்திவிட வேண்டும், வெளியிலே வந்து வாக்களிக்க விட முடியாதவாறு தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அராஜக குணத்தோடு இந்த தேர்தல் நடைபெற்றது. இந்த வேளையிலே இந்த மாவட்ட சபையை எதிர்த்தும் பிரச்சாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. அந்த மாவட்ட சபையை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று தமிழீழ விடுதலை அணி என்று சொல்லப்படுகின்ற ஈழவேந்தன் ஐயா, கோவை மகேசன் ஐயா அவர்கள் மிகவும் மும்முரமாக பிரச்சாரங்களை தொடர்ந்திருந்தார்கள். அந்த வேளையிலே 77ஆம் ஆண்டு வாக்களித்த அந்த அடிப்படையிலே தமிழ் மக்கள் இந்த மாவட்ட சபையை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை, மனோ நிலைமை அவர்களுக்கு அப்போது இருக்கவில்லை. கூட்டு மொத்தமாக 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி நடைபெற்ற அந்த மாவட்ட சபை தேர்தலிலே மக்கள் பெரும்பான்மையாக வாக்களிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அதனை தானாகவே ஏற்படுத்தி கொண்டது. அதை சொல்ல போனால் பிரச்சாரங்கள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அங்கே ஐக்கிய தேசிய கட்சியிலே தலைமை வேட்பாளராக போட்டியிட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளரான வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தியாகராஜா அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார். அதன் மூர்க்கத்தனமான எண்ணம் கொண்ட ஐக்கிய தேசிய கட்சி அரசு எப்படி ஏனும் அந்த மாவட்ட சேவை தேர்தலிலே 4 உறுப்பினர்களாவது தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற அந்த முடிவின் பிரகாரம் ஒரு அச்சுறுத்தலான நிலைமையை தமிழ் மக்களுக்கு விடுக்கின்றார்கள். நாள் நெருங்குகின்றது. யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோயிலடி சந்தியிலே தமிழர் விடுதலை கூட்டணிக்கான பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத ஒரு அசம்பாவிதம் அங்கே நடைபெறுகின்றது. அங்கே போலீசார்கள் இருந்த அந்த இடத்திலே அவர்களை நோக்கி துப்பாக்கி கொண்டு பாய்கின்றது. அதிலே 2 பேர் அல்லது ஒருவர் அங்கே பலியாகின்றார்கள், ஈருவர் அங்கே காயப்படுகின்றார்கள். திட்டமிட்ட அந்த காவல்துறையினர் அங்கிருந்து அந்த இரவு பிரச்சாரத்தின் நிறைவடைவதற்கு முன்பாக கூட்டம் கலைகின்றது, கூட்டத்தை குழப்புகின்றார்கள். நாச்சிமார் ஆலயத்திலே இருந்து அங்கே அந்த சேதமாகின்றது நாச்சிமார் கோயில் முன் கோபுர வாசல். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அடாவடித்தனங்களையும் அராஜகங்களையும் அந்த காங்கேசந்துறை வீதியூடாக செய்து வருகின்றார்கள். பார்க்கும் இடமெல்லாம் துப்பாக்கிச் சூடுகளும் திட்டமிட்டு எரிக்கின்ற சம்பவங்களும் அங்கே தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்திருந்த வேளையிலே யாழ்ப்பாணம் நகரை நோக்கி வருகின்றார்கள். யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஒரு தேசிய பத்திரிகையாக இருந்த மானிப்பாய் வீதியிலே ஈழநாடு பிரசுர காரியாலயம் அங்கே திட்டமிட்டு எரிக்கப்படுகின்றது. அதே போல யாழ்ப்பாணம் தலைவாசலை எட்டியதும் தமிழர்களின் பொக்கிசமான அறிவு பெட்டகமான யாழ் பொது நூலகம் 31ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலே அங்கே தகனம் செய்வதற்கான நடவடிக்கைகளை யார் தலைமை தாங்கி வந்தார்களோ, எந்த அமைச்சர்கள் கூட்டு முன்னணியாக இருந்து வந்தார்களோ, எந்த வன்முறையாளர்கள் கும்பல்களை அழைத்து வந்தார்களோ, இதனோடு சேர்ந்து இந்த காவல்துறையும் சேர்ந்து தீயிட்டு எரிக்கின்ற சம்பவங்களை அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். சரியான செய்தியின்படி 31ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலே நுழைகின்றார்கள் வன்முறையாளர்கள் கூட்டமும் காவல் படையினரும். அங்கே பெருங்கதவை அடித்து நொறுக்குகின்றார்கள். முன்னுக்கிருந்த காவலர்களை விரட்டி அடிக்கின்றார். அவர் ஓடுகின்றார், செய்வதறியாது ஓடுகின்றார் வெளியிலே. இப்படிப்பட்ட நிலையிலே அங்கே எரிக்க அந்த கதவு உடைக்கப்பட்டு பெட்ரோல்கள் கொள்கலன்கள் ஊடாக கொண்டு வந்து ஊத்துகின்றார்கள். தீ வைக்கப்படுகின்றது நாலாபுறமும். அப்படியே எரிகின்றது, எரிந்து கொண்டே இருக்கின்றது. அணைக்க முடியாத நிலையிலே அது கட்டிடத்தோடு சேர்ந்து 97,000 பெருமதிப்புக்குரிய ஒரு வரலாற்று பொக்கிசமான புத்தகங்கள் எரியுண்டு சாம்பலாகின்றன. மூர்க்கத்தனமான மிக கொடூரமான எண்ணம் கொண்ட ஐக்கிய தேசிய கட்சி அரசிலே அன்று இளைஞர் விவகார அமைச்சராக இருந்தவர்தான் இந்த இன்றைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அவர்கள் இருந்த அந்த ஆட்சி, அதிலே இடம்பெற்றிருக்கின்ற தலைமை அமைச்சர்களின் வரிசையிலே இருக்கின்ற சிறில் மத்திய தலைமையிலே காமினி தசநாயக்கா, நெவில் பெர்னாண்டோ உட்பட அனைவரும் வந்திருந்து இந்த பொது நூலகத்தை எரிக்க வேண்டும், தமிழர்களுடைய அறிவு பெட்டகத்தை நிர்மூலமாக்க வேண்டும், அந்த அறிவினை தமிழர்களுடைய எதிர்கால அறிவு வளர்ச்சியை முற்றாக துடைத்தெறிய வேண்டும் என்ற அந்த இனவாத நடவடிக்கையோடு அவர்கள் களமிறங்கி அந்த திட்டமிட்ட தாங்கள் எந்த நோக்கத்தோடு வந்தார்களோ அதனை நிறைவேற்றுகின்றார்கள். முற்று முழுதாக பொது நூலகம் பொசுங்குகின்றது. ஒரு சிற்ப திறன் வாய்ந்த சிற்ப வடிவமைக்கப்பட்ட ஒரு கட்டடமாக எழில்கோலம் பூண்டு நிற்கின்ற வெண்மை வடிவமான ஒரு கட்டடமாக அது யாழ்ப்பாணத்தை அழகுபடுத்தி கொண்டிருந்த ஒரு கலைப்பொக்கிசமாக அறிவுப்பட்டமாக கிழக்காசியாவிலே இரண்டாவது பொது நூலகமாக விளங்கிய அந்த மக்களுடைய அறிவு களஞ்சியம் சில மணி நேரங்களிலே ஒவ்வொரு தமிழர்களுடைய கண்ணீரும் இரத்த கண்ணீராக மிதக்க கண் கலங்கி நிற்க அந்த நூலகம் மெரிந்து சரிகின்றது. சகல புத்தகங்களும் பல நூற்றுக்கணக்கான அறிவு சார்ந்த என்றென்றைக்கும் தமிழர்களோடு இருக்கின்ற அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் முற்றுமுழுதாக இருந்து சாம்பலாகின்றன. இப்படியான ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஜூன் 1ஆம் தேதி ஆரம்பமாகின்றது. அந்த ஜூன் 1ஆம் தேதிக்கு பின்னர் மிக மோசமாக இந்த குண்டர்களும் காவல்துறையினரும் அங்கே நடந்து கொள்ளுகின்றார்கள். சுற்றவர நின்று எதை எதை கொண்டு வந்தார்களோ அந்த எரிபொருள்களை எல்லாம் ஊற்றி மேலும் அவர்கள் அதை எரிக்கின்றார்கள். அவர்களுடைய கல் நெஞ்சம், கொடூரமான எண்ணம், அந்த இனவெறி அவர்கள் மத்தியிலே அது புரையோடி கொண்டிருந்தது. சத்தத்தோடு, அவர்களின் ரத்தத்தோடு கலந்துவிட்ட அந்த வெறியின் உந்துதலினால் அந்த கட்டிடத்தையே நிர்மூலமாக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணினார்கள் போலும். பின்னாளிலே அந்த செய்திகள் யாழ்ப்பாணத்தை முற்றுமுழுதாக அழிக்க வேண்டும் என்று ஜே.ஆர். ஜெயவர்தனா விரும்பி இருந்தார் என்ற செய்திகளை கூட நாங்கள் பத்திரிகையூடாக பார்த்திருக்கின்றோம். இந்த தேர்தலில் அவர்கள் எதை சாதித்தார்கள், எதை பெற்றார்கள்? ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகின்றது. அந்த தமிழர் விடுதலை கூட்டணி போட்டியிட்ட யாழ் மாவட்டத்திலே அந்த மாவட்ட சபை தேர்தலிலே அனைத்து உறுப்பினர்களும் வெல்லுகின்றார்கள். 11 இடங்கள் வீதாசார முறையிலே 11 இடங்களும் அங்கே கைப்பற்றப்படுகின்றன. அன்று என்னை பொறுத்தவரையிலே நான் அன்று முதன் முதலாக வாக்களிப்புக்கு நான் அங்கே செல்லுகின்றேன். என்னை போல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்கே சென்று வாக்களித்தார்கள். இந்த வேளையிலே 1ஆம் தேதி அதிகால வேளையிலே யாழ் மாவட்டம் முழுவதும் யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டதாம் என்ற செய்தி தீயாக பரவுகின்றது. தமிழர்கள் அந்தோ கலங்கி நிற்கின்றார்கள். தமிழர்களுடைய இதயங்கள் வெடித்து நிற்கின்றன. தமிழர்கள் கண்களிலே இருந்து குளம் குளமாக நீர் ஓட்டுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையிலே பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் வருகின்றார்கள். ஐயோ அந்தோ இந்த கொடுமையை நாங்கள் பார்க்க வேண்டுமா என்று நெஞ்சிலே தலையிலே கையை வைத்து ஏங்குகின்றார்கள். அங்கு கூடியிருந்தவர்களை தடுக்கின்றார்கள். அன்றைய இரவு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது அருகிலே அப்போது இருந்த அரசாங்க அதிபராக இருந்த யோகேந்திரா துரைசாமி அவர்கள் செய்வதறியாத நிலையிலே அப்போது யாழ்ப்பாணம் ஆணையாளராக இருந்த CVK Sivagnanam அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இப்படி சம்பவம் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது, உடனடியாக வாருங்கள் என்று தொலைபேசியிலே அழைப்பு கொடுக்கின்றார். அந்த தொலைபேசி அழைப்பின் நிமித்தம் CVK Sivagnanam ஐயா அவர்கள் அங்கு வருகின்றார்கள். அவர்களை தடுக்கின்றார்கள் என்ற காவல்துறையினர். அதனையும் மீறி பலர் அங்கே வருகின்றார்கள். அப்போது இப்போதைய காலகட்டம் போல தொலைக்காட்சி வசதியோ எதுவுமே இருக்கவில்லை. அந்த புகைப்பட கருவியை கொண்டு பலவிதமான எரிந்த சம்பவங்களை அவர்கள் புகைப்படமாக எடுத்தார்கள். இந்த செய்தி அடுத்த நாள் எந்த பத்திரிகையிலும் போட முடியாத ஒரு சூழ்நிலையிலே அங்கே ஈழநாடு எரிக்கப்பட்டதன் விளைவாக அங்கே ஈழநாடை நடத்தி கொண்டிருந்த நிர்வாகிகள் அவர்கள் இந்த செய்தி அறிந்தவுடன் உடனடியாக வேறு அச்சுக்கூடம் சென்று இந்த செய்திகள் எல்லாம் மக்களை சென்றடைய வேண்டும் உடனடியாக என்று சொல்லி எடுக்கப்பட்ட அந்த செய்திகளை அடுத்த நாள் பத்திரிகைகளூடாக வெளிவந்தது. இப்படியான ஒரு கொடூரமான ஒரு துன்பியல் சம்பவத்தை அரங்கேற்றிய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் காலப்போக்கிலே மூக்குடைபட்டு நின்றது. பீட்டர் கெனமன் தலைமையிலான கம்யூனிஸ்ட் கட்சி அப்போது அங்கே ஒரு குழுவாக யாழ்ப்பாணம் வந்திருந்த பொழுது அத்த பத்திரிகை நடத்துகின்ற கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரான பீட்டர் கெனமன் அவர்கள் நேரடியாக வந்து அந்த செய்திகளை எல்லாம் புகைப்படமாக எடுத்துச் சென்று தனது அத்த செய்தி பத்திரிகையினூடாக சிங்கள மக்கள் மத்தியிலே இப்படி ஒரு நூலகத்தை எரித்து விட்டார்கள் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் என்று அவர்கள் சிங்களத்திலே அதை பிரசுரித்து விநியோகித்திருந்தார்கள். சிங்கள மக்கள் மத்தியிலே இருக்கின்ற புத்திஜீவிகள் மிகவும் துன்பப்பட்டார்கள், இப்படி ஒரு கொடுமையை இந்த அரசாங்கம் செய்ததா என்று. இப்படியான நிலையிலே அந்த நூலகம் சில ஆண்டுகளின் பின் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அதன் நினைவாக இந்த எரிந்த நூலகம் தமிழ் மக்களுடைய காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருந்தது. இப்படியான ஒரு கொடூரமான நிகழ்வை நடத்தி இன்று 43 ஆண்டுகள் கடக்கின்ற இந்த வேளையிலே இதனை நாங்கள் கட்டாயம் நினைவு கூற வேண்டுமா என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. இதனை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நூலக எரிப்பு நினைவில் சம்பந்தமான விடயங்கள் ஏன் என்ற கேள்வி வருகின்றது. இத்தகைய நினைவேந்தல்களையும் எம்மை நோக்கி எய்யப்பட்ட அம்புகள் எவை என்றதையும் நாம் நினைவு கூறுவது காலத்தின் தேவை என்பதை ஒவ்வொரு தமிழர்களும் என்று அறிய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த நூலக எரிப்பு சம்பந்தமானது தமிழினத்தின் மீது எய்யப்பட்ட அம்பு என்று நாங்கள் கூறுகின்றோம். எந்த படுகொலைகளை வருடா வருடம் இவர்கள் செய்து கொண்டிருந்தார்களோ, மாதா மாதம் ஒவ்வொரு அரசாங்கங்களும் திட்டமிட்ட படுகொலைகள் சம்பவங்களை கிராமங்கள் தோறும் நடத்தி கொண்டிருந்தார்களோ, அதே போல இந்த ஒரு பண்பாட்டு படுகொலை சம்பவத்தை இந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அன்று நிறைவேற்றியிருந்தது. இதற்கு ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை. அந்த லயனல் பெர்னாண்டோ அவர்கள் அப்பொழுது அரசாங்க அதிபராக இருந்த காலப்பகுதியிலே அவர் தலைமையிலே ஒரு விசாரணை நடைபெற்று எரிந்த கட்டடங்களுக்கான நஷ்டஈடு தீர்மானம் ஒன்றை முன்வைத்திருந்தார். பூபாலசிங்கம் புத்தக கடையிலே எரிந்த கட்டடங்களுக்கு இவ்வளவு கோடி ரூபாய் என்றும், யாழ் பொது நூலகம் எரிந்த சம்பவத்திற்கு நஷ்ட ஈடாக இத்தனை கோடி ரூபாய் என்றும் அங்கே நிர்ணயிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருந்த அந்த விசாரணை கமிஷனிலே அது முற்றுமுழுதாக ஜே.ஆர். ஜெயவர்தன அரசினால் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அங்கே அந்த எடுக்கப்பட்ட லயனல் பெர்னாண்டோ அவர்களினால் அந்த கமிஷனினால் தீர்மானிக்கப்பட்ட அந்த நஷ்ட ஈட்டினை அரசாங்கம் கொடுக்குமாக இருந்தால் அந்த அரசாங்கம் தாங்கள் செய்த ஒரு பெரிய தவறு, பெரிய குற்றம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை கருதி அதனை அப்படியே விடுத்து ஜனாதிபதி நிதியிலே இருந்து 10 லட்சம் ரூபாவை ஒதுக்குகின்றேன் என்று அந்த நேரம் ஜனாதிபதி அவர்கள் முடிவு செய்திருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே பல பெரியார்கள், வர்த்தக நிறுவனங்கள் எல்லோரிடமும் சேர்ந்து வெளிநாட்டிலே இருந்து தெரிவிக்கப்பட்ட அந்த பணங்களினூடாக மீள் புதுப்பிக்கப்பட்டது, மீளமைக்கப்பட்டது பொது நூலகம். இது ஒரு வரலாறாக இருக்க, இந்த இடத்திலே நீண்ட காலத்திற்கு பின் பிரதமராக இருந்த பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மறப்போம் மன்னிப்போம் என்ற கருத்தை அண்மையிலே விடுத்திருந்தார் 2 ஆண்டுகளுக்கு முன்னர். எதை மறப்பது எதை மன்னிப்பது என்று தமிழ் மக்கள் ஒரு கேள்வியை அங்கே முன்வைக்கின்றார்கள். யார் நடத்தினார்கள், எதற்காக நடத்தினார்கள்? இது மிக ஒரு பண்பாட்டு படுகொலை. எங்கள் மீது ஏவப்பட்ட அந்த அம்பு எதிர்காலத்திலே தமிழர்கள் எப்படி அவர்கள் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இனமாக நாங்கள் வாழ வைப்போம். அவர்கள் எந்த விதமான உரிமைகளோடு வாழ தகுதியற்றவர்கள். எந்த விடுதலையை நோக்கி அவர்களும் பயணிக்க முடியாது. எந்த மண்ணிலே எங்களுக்கு கீழே அடிமையாக இருக்க வேண்டும் என்று கருதிய ஒரு நினைவாக ஒரு நினைவு சம்பவம் தான் இந்த படுகொலை என்பதை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். ஒரு கட்டத்திலே சொல்லுகின்றார், யாழ் நூலகத்தில் முதலில் எரித்தது விடுதலை புலிகள் என்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான ஒரு இனத்துவசியான உதய கம்மின்வலா அவர்கள் ஒரு அறிக்கையை 2-3 ஆண்டுகளுக்கு முன்னம் விடுத்திருந்தார். அதற்கு பின்னர் தான் குண்டர்களும் சேர்ந்து இந்த நூலகத்தை எரித்தார்கள் என்று ஒரு பம்மாத்து விடுகதையை விட்டிருந்தார். இது யாருமே ஏற்கவோ நம்ப முடியாதோ செய்தி அல்ல. இப்படியான ஒரு நினைவு காலங்காலமாக எங்களுடைய விடுதலையை நோக்கி பயணிக்கின்றதுக்கு நாங்கள் இந்த நினைவேந்தல்களை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருப்போம், நினைவேந்தி கொண்டிருப்போம். ஒவ்வொரு தமிழர்கள் மத்தியிலே இருக்கின்ற அந்த உள்ளங்கள் மத்தியிலே இந்த பொது நூலகம் எரிப்பு சம்பவம் என்றென்றைக்கும் எங்கள் மனதிலே எங்கள் இதயத்திலே அது வேரோடிக்கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். எங்களுடைய இரத்தங்கள் உறையும் வரைக்கும் இந்த நினைவேந்த நிகழ்வுகள் எப்படி எங்கள் இரத்தத்திலே ஊறியிருக்கின்றதோ ஒவ்வொரு தமிழர்களின் நெஞ்சங்களிலே இந்த பொது நூலக எரிப்பு சம்பவங்கள் நினைவாக இருக்கும். இதை கடத்தி இந்த இளைய தலைமுறைகள், அடுத்த தலைமுறைகள் இந்த யாழ் பொது நூலகம் ஏன் எரிக்கப்பட்டது, இதற்கான வரலாறு என்ன, இந்த நூலகத்திற்கான வரலாறு என்ன என்பதை அறிவதற்காக நாங்கள் இந்த நினைவேந்தலை, நாங்கள் இந்த இடத்திலே இந்த பொது நூலகம் எரித்த சம்பவத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து எங்களால் முடிந்த அந்த வரலாற்றை உங்களுக்கு தந்திருக்கின்றோம். நன்றி.